Hi guys, part two video தான் பார்க்க போகிறோம். மோஸ்ட்டாக நேற்றே கவர் பண்ணியாச்சு ஒரு சில வீடியோ. அதில் ஒரு சிலதெல்லாம் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணியிருப்பேன் நான். ஸோ அப்படி பார்க்கும்போது தான் ஐயோ இதெல்லாம் நம்ம பண்ணவே இல்லையே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அந்த வீடியோ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செம்ம சீனு காத்துக்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து நிறைய பேர் கதற ஆரம்பிச்சுட்டாங்க காய்ஸ். ஸோ கதறல் சவுண்ட் உங்களுக்கு நல்லாவே கேட்டுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த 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 செல்ஃபி போட்டிருக்கலாம், அந்த selfie camera. Oh my god, அஃபிஷியலா விஜய் அண்ணாவோட இன்ஸ்டா அக்கௌண்ட்லேயே போஸ்ட் போட்டிருக்காரு. பா எத்தனை பேரு பா, இந்த க்ரௌடை பார்க்கவே, இந்த நம்பர் ஆஃப் க்ரௌட் பார்க்கவே எத்தனை பேர் வந்திருப்பாங்கன்னு எனக்கு ஒரு ஒரு சுத்தமா கெஸ்டே கிடையாது. இந்த நம்பர் ஆஃப் இந்த அமௌண்ட் ஆஃப் க்ரௌடு பார்க்கும்போதே நல்லா இருக்கு பார்க்கவே.
Stalin uncle, what uncle is very wrong uncle. Uncle uncle.
Hey, hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
பண்ற? ஒன்றும் இல்லை அங்கிள், உங்க ஃபோனை வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
பா முழு முழு ஜீவனா மாறின நம்ம தளபதியை நேற்று நீங்க பார்த்துருப்பீங்க.
அங்கிள் கொடுங்க. டேய் அங்கிள் குட்ரா.
ஐயோ எனக்கு இந்த இந்த ட்ரால் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது அங்கிள் சொன்னது உடனே அந்த என்னது மச்சான் சொல்லிட்டாடா என்ன மச்சான் சொல்லிட்டாடான்ற மாதிரி ட்ரோல் பண்ணி பறந்துகிட்டு இருக்கு இப்ப சோஷியல் மீடியால.
நேரு, ஜவஹர்லால் நேரு.
ஆடாத ஜவ்வாது மலாடிடும் பொம்மி, ஆண்டவன தாலாட்டும் இசை கேளடி பொம்மி.
இந்த பையன் மட்டும் உள்ள போயிட்டான்ப்பா, குதிச்சுக்கிட்டு இருக்கான். லைட்டா பொறாமதான்.
படிக்கிற இடத்துல, வேலைக்கு போற இடத்துல, வெளியில போற இடத்துலன்னு அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதறாங்க.
அதெல்லாம் அவங்க காதுல விழாது, கேட்காது.
அந்த கதறல் சத்தம் ஏதாவது உங்க காதுல கேக்குதா அங்கிள்?
அந்த அங்கிளுக்கு கேட்காது.
இதுல வேற உங்க அப்பானுக்கு
அப்பான்னு வேற கூப்பிட சொல்றீங்க, எப்படி கூப்பிடுவாங்க?
சத்தமா சத்தமா my dear அங்கிள் கேக்குதா?
அத்தவா கேக்குதா?
சத்தம் கேக்குதா?
ஐயோ கடவுளே,
நான் என் லைஃப்ல ரொம்ப உயிரா நினைக்கிறது பெண்களை, குழந்தைங்களை, இளைஞர்களை, உழைக்கிற மக்களை தான். இவங்களை தான் நம்ம, இவங்க தான் நம்மளோட வகைரா. இத பார்த்து தான் நம்மளோட எதிரிகளுக்கு பத்தி எரியுது.
என்ன பண்றது, ஸ்டொமக் பர்னிங்ல சுத்திக்கிட்டு இருக்காங்க.
அதுக்காக நாம் என்ன செய்ய முடியும்?
ஆஹ் நம்ம என்ன செய்ய முடியும்?
வேட்டையில கூட உயிரோடு இருக்கிற மிருகங்களை தான் வேட்டையாடும்.
ஐயோ
அதுலயும் பெரும்பாலும் தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும், ஜெயிக்கும். எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாததை, கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்காது.
டேய் எடிட்டிங் வேற லெவல்டா, டேய் எடிட்டிங் வேற லெவல்டா டேய்.
There are so many jackals and other animals in the forest, but there will be only one lion. And even if it is single, It will be the king of jungle. A lion is always a lion. Yes, it is not only a description but also a clear declaration. I want to open my heart and say, I enjoy people. I respect people. I worship people. It is an unstoppable voice, an unstoppable force.
பா ஃபியூச்சர் சிஎம் இப்படி இங்கிலீஷ்ல வந்து பிச்சு விளாசும் போதே பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி ஓகேப்பா, ஒரு எஜுகேட்டட் பீப்புள் தான் வந்து நம்ம நாட்டை ஆள்றாரு அப்படின்றதே வந்து ஃபீல் கொடுக்குது.
பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா போதுமா அங்கிள்?
ஆ கேளுங்க தலைவரே.
அப்படியே அதை மூடி மூடி மறைச்சிடலான்னு பாக்குறீங்களா? படிக்கிற இடத்துல, வேலைக்கு போற இடத்துல, வெளியில போற இடத்துலன்னு அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதறாங்க.
ம்
அந்த கதறல் சத்தம் ஏதாவது உங்க காதுல கேக்குதா அங்கிள்? இதுல வேற உங்க அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு வேற சொல்றீங்க. What is this uncle? Is very very wrong uncle, is very very wrong.
ஆயிரம் ரூபாய் கொடுக்குற, ஃப்ரீ பஸ் தர, இதே சொல்லி சொல்லி காட்டி என்ன நீங்க சாதிச்சீங்க? ஒண்ணுமே சாதிக்கல. நல்லா கேளுங்கண்ணா, நல்லா கேளுங்க.
அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அட இவரெல்லாம் வரமாட்டாரியா, அவரே வரல, இவரே வரல, இவருங்க வர போறாரு அப்படின்ட்டு நிறைய பேர் ஜோசியம் சொன்னாங்க. அப்புறம் நம்ம கட்சியினுடைய பேர் அறிவிச்சதுக்கு அப்புறம் பேரு தானே அறிவிச்சிருக்கிறாரு, மக்கள் கிட்ட பேரு வாங்கணும்ல, அதெல்லாம் முடியாதுன்னாங்க.
ஆஹ் இந்த டயலாக்லாம் யார் சொன்னாங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
அப்புறம் ரொம்ப முக்கியமா மாநாடு, மாநாடுலாம் எவ்வளவு பெரிய விஷயம், அதெல்லாம் இவர் ஒத்தால எப்படி பண்ண முடியும், சும்மா பக்கத்துல புஸ்ஸி ஆனந்தை வச்சுக்கிட்டு மாநாடுல எப்படி நடத்தி காட்ட முடியும், அதெல்லாம் அவங்களால முடியாது. அப்புறம் மழை பெஞ்சிரும், மழை பெஞ்சு எல்லாத்தையும் கெடுத்துரும், ஏன் என் கூட இருக்கிறவங்களே கூட தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்ப புதுசா ஒண்ணு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது என்னடானா, ஆட்சியை பிடிக்கிறதெல்லாம் அவ்வளவு ஈஸி இல்லை இல்லையா? இப்ப அதெல்லாம் விட்டாங்க, இப்ப இங்க வந்துட்டாங்க. இவர் நேரா ஷூட்டிங்ல இருந்து வருவாராம், வந்து ஆட்சியை பிடிப்பாராம். அது எப்படி இவராலே முடியும்? அவராலே முடியல, இவராலே முடியல, அவருக்கு அத்தனை வருஷம் ஆச்சு, இவராலே எப்படி முடியும்ட்டு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கூட்டம் எல்லாம் ஓகே தான், அது எப்படி ஓட்டா மாறும் அப்படின்றது இன்னொரு பக்கம். இப்படி கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், பாடல்கள். அதனால இந்த அரசியல் ஆய்வாளர்களுக்கு நான் சொல்றதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், நல்லா கேட்டுக்கங்க. இந்த விஜய் ஏதோ இந்த பல லட்சம் பேர் கூடுற கூட்டத்துல மட்டுமே இருக்கிறாரு அப்படின்னு மட்டும் தப்பு கணக்கு போட்டாதீங்க. ஏன்னா நம்மளுடைய இந்த கூட்டம் வெறும் ஓட்டா மட்டும் இல்லைங்க, வரப்போற தேர்தலில் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு நாம வைக்க போற வேட்டா,
ஐயோ
நம்மளை கோட்டைக்கு அனுப்ப போற ரூட்டா இருக்க போதுன்னு சீக்கிரமாவே தெரிஞ்சுப்பீங்க. ஏன்னா கோடிக்கணக்கானவங்களோட ஹார்ட்லயும் வீட்லயும் ஏற்கனவே ஆல்ரெடி உயிரா உணர்வா உறவா இருக்கிறோம்.
நம்மளுடைய கனெக்ட் எல்லாம் வெறும் மக்களோட மட்டும்தான். நாம யாருன்னு அவங்களுக்கு தெரியும், அவங்க யாருன்னு நமக்கு தெரியும். நாமளும் நம்ம மக்களும் எப்படி இருக்கிறோம்னு எதிரிங்களுக்கு நல்லாவே தெரியும். சிங்கத்துக்கு கூட்டத்தோட இருக்கிறதுக்கும் தெரியும், தனியா இருக்கிறதுக்கும் தெரியும். அப்படியே தனியா வரணும்னு நினைச்சாலும் அஞ்சாம அலட்டிக்காம சும்மா கெத்தா தனியா வந்து அத்தனை பேருக்கும் தண்ணி காட்டும்.
பா
மேலூர் விஜய், சோழவந்தான் விஜய், திருப்பரங்குன்றம் விஜய், திருமங்கலம் விஜய், உசிலம்பட்டி விஜய். உங்களுக்காக சேவை செய்ய உங்க விஜய் நான் வர.
பா தளபதி ஸ்பீச் சாதாரண வாயிலிருந்து ஸ்பீச் வருதா இல்ல வந்து தீப்பொறி வருதானே எனக்கு தெரியல கைஸ். அப்படி இருந்துச்சு நேத்து ஸ்பீச்.
சீக்கிரட் மீட்டிங் நடத்துறது நல்லா நோட் பண்ணணும் மக்களே. அந்த மீட்டிங் அப்புறம் இந்த இஷ்யூ அப்படியே காணாம போயிருக்குமே.
ஐயோ, நான் பார்த்து பார்த்து விழுந்து விழுந்து சிரிச்சேன் கைஸ் நானு.
அதேதான் அதேதான். Stalin uncle, what uncle is very wrong uncle.
வேற லெவல்ல இருந்துச்சு. ஸோ பார்ட் டூ வீடியோவே வந்து எனக்கு நேற்று போட்ட மாதிரி ஸ்டில் அதே வைப்ல தான் எனக்கு வந்து கேரி ஆச்சு. ஸோ நிறைய பேர் வந்து சேர்ஸ் எல்லாம் உடச்சிட்டாங்க, கார் மேலே அந்த இது விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் யாரோ வந்து யாரு யூடியூபர், அவர் பேர் சொல்லாமான்னு கூட எனக்கு தெரியல. ஸோ அவர் வந்து என்னத்துக்கு உள்ள வந்தாரு, என்னத்துக்கு தண்ணி வரல, டேப்பெல்லாம் வந்து செக் பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னு எனக்கு தெரியல. ஏதாவது கார்பரேஷன்ல ஒர்க் ஒர்க் பண்ணிட்டு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியல. ஸோ அவருக்கு தேவையில்லாத வேலை, அசிங்கப்பட்டு தான் நேற்று போனாரு. ஸோ வந்து இந்த மாதிரி அவதூறு பரப்புறதெல்லாம் வந்து இங்கே இங்கே வேண்டாம், அதுவும் அங்கே அந்த இடத்துல வச்சுக்கோங்க. ஸோ அந்த இடத்துல வந்து தண்ணி ஒழுங்காக வருதா, அந்த இடத்துல வந்து பவர் சப்ளை எல்லாம் ஒழுங்காக வருதா? ஸோ நான் இருக்கிற இடத்துல கூட அடிக்கடி கரண்ட் கட் பண்ணுறாங்க. ஸோ அது என்னன்னு போய் கொஞ்சம் போய் பாருங்க. ஸோ அதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, கரண்ட் கட் ஆகுது, தண்ணி பியூராக வரல. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயம்லாம் இருக்குது, அதெல்லாம் போய் பாருங்க. பார்த்து நம்ம முதலமைச்சர்கிட்ட போய் சொல்லுங்க. ஸோ இந்தந்த இடத்துலலாம் இப்படிலாம் இருக்கு, கான்சிக்வன்ஸ்லாம் இருக்கு, ஸோ அதை போய் கிளியர் கிளியர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு நல்ல நல்ல ஒரு யூடியூபரா வந்து நீங்க அதை பண்ணுங்க, சரியா? என்ன சொல்ற, நிறைய பேர் கதறிட்டு இருக்காங்க காய். ஸோ எதிர்பார்த்ததை விட ரொம்ப நிறைய பேர் கதறிட்டு இருக்காங்க. ஸோ என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. ஸோ வந்து நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இப்படிலாம் பேசக்கூடாது, பேசுனா என்ன, பேசுனா என்ன ஆகும், அவங்க பண்றதை தானே பேசுறாரு, பண்ணாதது ஒன்றும் பேசலையே. ஸோ வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, அவர் முழுக்க முழுக்க ஒரு முழு அரசியல்வாதியா மாறி நின்று இங்க பேசிட்டு இருக்காரு. ஸோ நிறைய பேருக்கு அந்த கட்ஸ் கிடையாது, சொல்ல மட்டும்தான் செய்யறாங்களே தவிர்த்து எதுவுமே செயல்ல இல்லை, பேச்சுல இருக்கே தவிர்த்து செயல்ல இல்லை. ஸோ நிறைய பேர் அகேன்ஸ்டா வந்து பேசிக்கிட்டு இப்படிலாம் பேசியிருக்க கூடாது, அப்படிலாம் சொல்லியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றீங்க. ஓகே, அது உங்களோட ஒப்பீனியன் நீங்க எடுத்து வச்சிட்டீங்க. ஸோ இதுக்கப்புறம் நாங்க என்ன பண்ணுவோம், தலைவர் என்ன பண்ணுவார், இது எப்படி சொல்றது? நேற்று ஒரு ஒரு நாள் நேற்று தானே இந்த மாநாடு நடந்துச்சு. ஸோ ரிப்பீட் மூட்ல போட்டு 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 தலைவர் நிக்கிறாரு, நான் பாக்குறேன், அவர் பேசுறாரு, நான் கேட்கிறேன். ஸோ வந்து அவர் பேச பேச நான் கேட்டுட்டே இருக்கேன். அவரோட டைலாக்லாம் நான் ப்ராக்டிஸே பண்ணாம எனக்கு பக்கம் போய் நான் பேசிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கு இப்போ இந்த பாஸ்ட் டூ டேஸா. ஸோ ஹோப்ஃபுல்லி நீங்க ரொம்ப என்ஜாய் பண்ணிருப்பீங்க நான் நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பை.